Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. Star Police அகாடமியில் எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ரோந்து வாகன சீரியஸில் டே 34க்கான வகுப்புகள் பார்க்கலாம் வாங்க. ஸோ டே 34க்கான வகுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ஐசோடோப்புகள் மற்றும் அதன் பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். First one, phosphorus 32 isotope. P என்பது பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் 32 ஐசோடோப் அதனுடைய பயன்கள் பாருங்க. பால் பயிர் உற்பத்தி அதிகரிக்க பயன்படுகிறது மற்றும் வெங்காயம், உருளைக்கிழங்கு அழுகாமல் இருக்க பயன்படுகிறது. தோல் நோய் சிகிச்சையில் பாஸ்பரஸ் 32 ஐசோடோப் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன், சோடியம் 24. Na என்பது சோடியம். சோடியம் 24 இதயம் சீராக செயல்பட இரத்த உறைதலில் பயன்படுகிறது. அப்போ கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, சோடியம் 24 ஐசோடோப் எங்கு பயன்படுகிறது? ஆன்சர் இதயம் சீராக செயல்பட பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன், அயோடின் 131. ஐ என்பது அயோடின். அயோடின் 131 ஐசோடோப் முன்கழுத்து கழலை, எளிய காய்டர், தைராய்டு சிகிச்சையில் பயன்படுகிறது. இது ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ். அப்போ அயோடின் 131 ஐசோடோப் எங்கு பயன்படுகிறது? ஆன்சர் முன்கழுத்து கழலை, எளிய காய்டர், தைராய்டு சிகிச்சையில் பயன்படுகிறது. நெக்ஸ்ட், இரும்பு 59, அயன் 59. அயன் 59 ஐசோடோப் இரத்த சோகை, அனிமியா குணப்படுத்த பயன்படுகிறது. அப்போ அயன் 59 ஐசோடோப் இரத்த சோகை, அனிமியா குணப்படுத்த பயன்படுகிறது. Next one, cobalt 60. Cobalt 60 isotope புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுகிறது. அப்போ கோபால்ட் 60 ஐசோடோப் எந்த சிகிச்சையில் பயன்படுகிறதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ ஆன்சர் புற்றுநோய் சிகிச்சை. நெக்ஸ்ட், தங்கம் ஏயுன்றது தங்கத்துடைய குறியீடு. தங்கம் 198 புற்றுநோய் குணப்படுத்த பயன்படுகிறது. அப்போ இதுலேயே கொஸ்டின் கேட்பாங்க, தங்கம் 199 ஐசோடோப் எதை குணப்படுத்த பயன்படுகிறது? அப்போ புற்றுநோய் குணப்படுத்த பயன்படுகிறது. நெக்ஸ்ட், கலிபோர்னியம் 252 CF என்பது கலிபோர்னியத்துடைய குறியீடு. கலிபோர்னியா ஐசோடோப் எங்கு பயன்படுகிறது பாருங்க. வானூர்தி நிலையங்களில் வெடிபொருள் கண்டறிய பயன்படுகிறது. அதாவது வானூர்தி நிலையம் என்பது விமான நிலையங்களில் வெடிபொருள் இருப்பதை கண்டறிய பயன்படுகிறது. நெக்ஸ்ட், அமர்சியம் 241. அமர்சியம் 241 ஐசோடோப் எங்கு பயன்படுகிறது பாருங்க. தொழிற்சாலைகளில் புகையுணர் கருவியாக பயன்படுகிறது. அப்போ அமர்சியம் 241 ஐசோடோப் தொழிற்சாலைகளில் தீயுணர் கருவியாகவும் புகையுணர் கருவியாக பயன்படுகிறது. நெக்ஸ்ட், கார்பன் 14. கார்பன் 14 ஐசோடோப் பாருங்க. ரேடியோ கார்பன் வயது கணிப்பு அல்லது தொல்பொருள் வயதை கண்டறிய பயன்படுகிறது. முக்கியமாக அந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. ரேடியோ கார்பன் வயது கணிப்பு எதை கண்டறிய பயன்படுகிறது? முக்கியமாக அந்த கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், யுரேனியம் 235. யுரேனியம் 235 ஐசோடோப் எங்கு பயன்படுகிறதுனா அணு உலைகளில் எரிபொருள் அணுகுண்டுகள் தயாரிக்க பயன்படுகிறது. நெக்ஸ்ட், புளோனியம் 239. புளுட்டோனியம் 239 என்பது குறியீடு. அணுகுண்டுகள் தயாரிக்க பயன்படுகிறது. நெக்ஸ்ட், போரான் 10. பி என்பது போரானுடைய குறியீடு. அதனுடைய ஐசோடோப் எங்கு பயன்படுகிறது பாருங்க. போரான் ஐசோடோப் அணு உலைகளில் நியூட்ரானை உறிஞ்சும் மட்டுப்படுத்தியாக பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன், சல்ஃபர் 35, அதாவது கந்தகம் 35 சொல்லுவாங்க. கந்தகம் 35 ஐசோடோப் பூஞ்சை கொல்லியாக பயன்படுகிறது. அப்போ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, கந்தகம் 35 ஐசோடோப் எதற்கு பயன்படுகிறது? இப்போ பூஞ்சை கொல்லியாக பயன்படுகிறது. நெக்ஸ்ட், கார்பன் 11. கார்பன் 11 ஐசோடோப் மூளை நுண்ணாய்வு சிகிச்சையில் பயன்படுகிறது. இது முக்கியமான கொஸ்டின்ஸ். இதுவும் கார்பன் 11 ஐசோடோப் எங்கு பயன்படுகிறதுனா மூளை நுண்ணாய்வு செய்ய சிகிச்சையில் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன், கிரடியம் 3. இதோடைய ஐசோடோப்புடைய பயன்கள் பாருங்க. மனித உடலில் உள்ள நீரின் அளவை கண்டறிய பயன்படுகிறது. இது ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ்.
நெக்ஸ்ட் மெர்க்குரி 197, அதாவது பாதரம் 197 சொல்லுவாங்க. இதோடைய பயன்பாடுகள் பாருங்க. சிறுநீரகம் உள்ளாய்வு செய்ய பயன்படுகிறது. நெக்ஸ்ட் பொட்டாசியம் 40, இதோட ஐசோடோப்புடைய பயன்கள் பாருங்க. புவியியல் ஆய்வு, பூமியில் உள்ள கனிமங்களை கண்டறிய பயன்படுகிறது. நெக்ஸ்ட் புளூட்டோனியம் 238, இதனுடைய ஐசோடோப்புடைய பயன்கள் பாருங்க. தொலைதூர விண்கலன்களில் எரிபொருளாக பயன்படுகிறது. ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.